Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபத்துக்குள்ளே காத்திருங்க. பரிசுத்தத்தில் தேவனோடு கூட நேரம் முழங்காலில் நின்று கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் நேர்த்தியாய் ஆண்டவர் செய்து கர்த்தர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். பயப்படாதீங்க. தொடர்ந்து நாம் ஜெபிக்கலாம். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதிச்சிக்கிட்டே இருங்க. துதிங்க, துதிங்க. துதியினால கிருபை பெருகுங்க. துதிக்க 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 ஆண்டவருடைய நாமம் மையப்படுங்க. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். அவர் ஒரு நாள் கெட்டவர் கிடையாது. மனுஷர்கள் தான் நம்ம கெட்டவங்களாக மாறிடுறாங்க. ஆண்டவர் ஒரு நாள் நம்ம கெட்டது செய்ய மாட்டார். அவர் நல்லவராக இருக்கிறார். நன்மையானதை கர்த்தர் செய்வார். தீமையான அனைத்தையும் அவர் நன்மையாய் மாற்றுகிற தேவன். தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நல்லவருங்க. அவரை துதியுங்க. அவருடைய கிருபை என்றும் உள்ளதுங்க. ஒரு நாள் அவருடைய கிருபை மாறாதுங்க. வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளோ உயரமாக இருக்குது, அவளுக்கு அவ்வளவாய் அவருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய கிருபையும் பெருசாக இருக்குதுன்னு பைபிள் சொல்லுதுங்க. அவர் கிருபை மாறாத கிருபை. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபைங்க. அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. கவலைப்படாதீங்க. ஒரு நாள் அவருடைய கிருபை மாறலை, ஒரு நாள் அவருடைய கிருபை விலகி போகலை, ஒரு நாள் அவருடைய கிருபை மறையலை. அவர் கிருபை என்றென்றைக்கும் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை அந்த கிருபைக்காக காத்திருந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். கர்த்தருடைய சமூகத்தில் நான் ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, கர்த்தர் நல்லவர் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை கனப்படுத்துகிறோம். உம்முடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. ரகாலாமா ஓ ரகாமா சியா, உன் வாழ்க்கையில் நான் நல்லவராகவே இருக்கிறேன். என் மகளே, நீ பயப்படாதே. என் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது, நீ பயப்படாதே. சந்த ரபலாதியா, நீ சாகிற வரைக்கும் என் கிருபை உன்னை தாங்கி நடத்தும். என் கிருபையினால் உன்னை முடிசூட்டி உன்னை காத்து நான் நடத்துவேன், நீ பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். ஆமாம் ஆண்டவரே, துதித்து உம்மை மையப்படுத்த உம்மை ஆராதிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும். இந்த மகனை ஆசீர்வதியும், இந்த மகளை ஆசீர்வதியும். கர்த்தருடைய கரம் இறங்கி அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அவர் கிருபை உங்களோடு கூட இருந்து நடத்தும். ஆமென்.
உன் தனிமையின் நேரங்களில் என் கரமோ உன்னை.